கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பிச்சு முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றன இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவிக்கும் ஆட்சியில பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்ல மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம்தான் தான் ஆனா வெளியில மட்டும் மிக பிரமாண்டமா சொல்லும் எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது காவல்துறை தூங்கிட்டு இருக்குது காவல்துறை பொறுப்பேற்கின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு

அதோடு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்று அதிலிருந்து இன்று வரை தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு சந்திச்சிருக்கின்றது எங்கே பார்த்தாலும் கொலை கொள்ளை திருட்டு வழிப்பிரிவு பாலியல் வன்கொடுமை நடைபெற்ற வண்ணம் இருக்கின்றது அது தொலைக்காட்சியிலும் பத்திரிகையிலும் வந்த செய்தியாக நாம் பார்க்கின்றோம் ஆனால் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகம் மற்ற மாநிலத்திற்கு முன்மாதிரி மாநிலமாக விளங்கு என்று சொல்கிறார் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனையை என்ன என்று தெரியாது இருக்கின்ற ஒரே முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் ஒருவர் தான் அண்மையில் நேற்றைய தினம் வலைதளையில் வந்த ஒரு செய்தி இதையாவது பார்த்து முதலமைச்சர் நடவடிக்கை எடுப்பார் என்று நான் கருதுகிறேன் இந்த அளவுக்கு சட்டம் தமிழகத்தில் கெட்டு குட்டிச்சேராகி நாசமாகி போச்சு எடப்பாடி பழனிசாமி தூங்கிட்டு இருக்காரு இந்த அரசாங்கம் தூங்கிட்டு இருக்குது காவல்துறை தூங்கிட்டு இருக்குது காவல்துறை பொறுப்புகின்ற முதலமைச்சர் தூங்கிட்டு இருக்காரு சட்டத்துறை அமைச்சர் கும்பகோணம் தூக்கத்தில் இருக்காரு ஒரு பெண்ணுக்கு நான் ஏற்கனவே ஒரு மூன்று நாளைக்கு முந்தி ட்யூட்டரில் போட்டிருந்தேன் எல்லா பத்திரிக்கையும் வந்திருக்குது ஓரளவுக்கு ஒரு சில ஊடகமும் வெளிப்பட்டுருக்காங்க இந்த ஆட்சியில் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை அவரவர்கள் பாதுகாப்பு அவர்களே தேடிக்கொள்ள வேண்டும் என்று நான் மூன்று நாளுக்கு முன் வெளியிட்ட நேற்றைய தினம் இப்படி நடந்திருக்குது எவ்வளோ மோசம் ஒரு பெண்மணி தன்னுடைய இருசக்கர வாகனம் காணவில்லை என்று காவல் நிலையத்திலே புகார் கொடுக்க கொடுத்திருக்கிறார் அதை கண்டுபிடித்து கண்டுபிடித்து விட்டேன் என்று அந்த பெண்ணை அழைத்திருக்கின்றார் ஒரு காவலர் அந்த பெண்மணியும் அதை நம்பி அங்கே செல்கின்ற பொழுது நாங்களுடைய இருசக்கர வாகனத்தை கண்டுபிடித்து விட்டேன் எங்களுக்கு பதினஞ்சாயிரம் ரூபா கொடு என்று அந்த காவலர் கேட்டதாகவும் அந்த பெண்மணி அவ்வளோ பணம் இல்லை ஒரு சிறிய தொகை கொடுப்பதாக சொல்லி அதை தொகை இதை கொடுத்துருக்காங்க பிறகு அந்த காவலர் இங்கே வந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும் அதை என் வாயிலிருந்து சொல்லக்கூடாது அசிங்கமாக இருக்குது எப்படி நடந்தா என்பது எல்லாமே அந்த பெண்மணி வலைதளத்தில் அழகாக வெளியிட்டிருக்காங்க தகுரியமாக வெளியிட்டிருக்கிறாங்க ஆக இந்த ஆட்சியுடைய லட்சணத்தை மக்கள் பார்த்துக்கு வேணும் தயவு செய்து ஊடக பத்திரிகை இதை முழுமையாக வெளியிடுங்க இனி இப்படிப்பட்ட பிரச்சனை நடக்கக்கூடாது என்பதற்காக நான் சொல்கிறேன் ஊடகங்களும் பத்திரிகைகளும் நடக்கின்ற செய்திகள் நாட்டில் நிலவுகின்ற பிரச்சனைகள் நாட்டில் நிலவுகின்ற அட்டூழியங்களை பெண்களுக்கு பாதுகாப்பாக இப்படிப்பட்ட செய்திகள்லாம் வெளியீட்டுகள்தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும் இனியாவது இப்படிப்பட்ட துயரமான சம்பவங்கள் நடைய நடைபெறக்கூடாது என்பது தான் என்னுடைய நோக்கம் எவ்வளோ மோசமாக ஒரு பெண் எப்படி பதறி போய் சொல்கிறாங்க சிந்திச்சு பாருங்க ஆனால் முதலமைச்சரும் சட்டத்துறை அமைச்சர் சொல்கிறாங்க எதிர்கட்சிகள் வீணாக எங்கள் மீது குறை சொல்கிறாங்க வீண் பழி சுமத்துறாங்கன்னு இது அந்த பெண்மணி வலைதளத்தில் வெளியிட்ட அந்த செய்தி தான் நான் உங்கள்கிட்ட காட்டிக்கிறேன் அதில் வந்து ஊடகங்களும் பத்திரிக்கைகளும் இதை மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த செய்தி வெளியிடுங்க அதோட நான் ஏற்கனவே டெல்லி சென்று உள்துறை அமைச்சரை சந்தித்த பொழுது தமிழ்நாட்டிற்கு தேவையான நிதி பல துறைகள் வராமல் நிலுவையில் இருக்கின்றது அதை விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை மனு கொடுத்தோம் நானும் நாடாளுமன்றம் மூத்த கட்சிகளும் சென்று உள்துறை அமைச்சர் அவர்களை அவர் இல்லத்திலே சந்தித்து கோரிக்கை மனு அளித்தோம் அதன் அடிப்படையிலே நூறு நாள் வேலை திட்டத்திற்கு தேவையான நிதியை ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் அதோடு மெட்ரோ ரயில் திட்டம் கட்டம் இரண்டுக்கு நிலுவை நிதி அதையும் ஒதுக்கீடு செய்திருக்கின்றார் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என்று அண்மையில் அறிவித்திருக்கின்றார் ஆக நாங்கள் கொடுக்கப்பட்ட சில கோரிக்கைகள் நீங்கள் நிறைவேற்றப்பட்டுகின்றன நான் ஏற்கனவே சொன்னதைப் போல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான திட்டங்களை செய்வதிலும் தமிழ்நாடு வளர்வதற்கான அடிப்படை நிறைவேற்றுவதற்கும் நாங்கள் எப்பொழுதும் துணை நிற்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன் ஆர்டிஐன்னு சொல்லிட்டு அந்த நலிந்தவர்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு பள்ளியில மெட்ரிகுலர் பள்ளியில இது வரைக்கும் நிதி ஒழுக்காதனால ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதியே அந்த அதுக்கான அந்த கால்பரேட் பண்ணி அறிவிச்சிருக்குன்னு இதுவரை அறிவிக்கல இதனால பெற்றோர்கள் அதாவது இந்த ஏழை எளிய மாணவர்கள் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் ரொம்ப அவதிப்பட்டுருக்காங்க இது நிதி இல்லாதனால தான் அப்படின்னு சொல்றாங்க இதுக்கு என்ன நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க அதை அவல் அமல்படுத்துறதுக்கு அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது எல்லா துறைகளிலும் சிறப்பாக செயல்பட்டது அந்தந்த நேரத்திற்கேற்ப அந்த துறைகளில் கவனம் செலுத்தி மக்களுடைய பிரச்சனை தீர்த்து வைத்தோம் இன்றைக்கு திரு ஸ்டாலின் மாடல் ஆட்சியிலே நீங்கள் சொன்ன இப்படிப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் காதிலே வாங்குவதே இல்லை கவனிப்பதும் இல்லை ஒட்டுமொத்தமாக மக்களையே அவர்கள் கவனிப்பதில்லை மக்களுடைய பிரச்சனையிலும் கவனம் செலுத்துவதில்லை அவர்கள் முழுக்க முழுக்க வீட்டு மக்களை பற்றி தான் கவனம் செலுத்தி கொண்டிருக்கின்றனர் நீங்கள் சொல்வதை போல இன்றைக்கு மாணவ சேர்க்கை நடைபெற வேண்டும் அதற்கு என்ன ஏற்பாடு செய்ய வேண்டும் அதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் அதையெல்லாம் இந்த ஆட்சியில் எதிர்பார்க்க முடியாது இது மிகவும் அன்மையாக கண்டிக்கின்றோம் இந்த ஊடகத்தின் வேலையாக பத்திரிகை வேலை இனியாவது இந்த அரசு விழித்து கொண்டு இந்த குறைபாடுகள்லாம் நீக்க வேண்டும் நாங்கள் தான் கூட்டணி பேச்சுவார்த்தை ஆரம்பித்து முதல்ல பாரதிய ஜனதா கட்சியோட எங்கள் கூட்டணி அமைக்கப்பட்டுகின்றன இன்னும் ஒன்பது மாத காலம் தேர்தலுக்கு நாட்கள் இருக்கின்றன ஒன்பது மாத காலத்திற்குள் இன்னும் பல கட்சிகள் எங்கள் கூட்டணியில் இணையும் என்பதை தெரிவித்துக் அதைப்பற்றி அதை பற்றி பின்பு தெளிவாக உங்களுக்கு பத்திரிகையாளர் ஊடகங்களுக்கு தெரிவிக்கப்படும்

அரசு காலி பணியிடங்கள் மூன்று லட்சம் அரசு சார்ந்த துறையினுடைய காலி பணங்கள் இரண்டு லட்சம் மொத்தம் அஞ்சரை லட்சம் பணியிடங்கள் காலியாக இருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் காலி பணியிடங்கள் அரசு காலிப்பணியிடங்களும் மற்றும் அரசு சார்ந்த துறையினுடைய காலிப்படைகளும் முழுமையாக நிரப்பப்படும் என்ற செய்தியை அவருடைய தேர்தல் அறிப்பிலை வெளியிட்டார்கள் ஆட்சி பொறுப்பேற்று நான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து ஐந்தாவது ஆண்டு வைத்து வைத்துவிட்டது இந்த நான்கு ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் அரசு பணியிடங்கள் சுமார் ஐம்பதாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அன்னையில் நடைபெற்ற மானியக் கோரிக்கையிலே தெரிவிக்கப்பட்டுகின்றது போல் அரசு சார்ந்த பணியிடங்கள் சுமார் இருபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார்கள் ஆக மொத்தம் அரசு காலி பணியிடங்கள் அரசு சார்ந்த பணியிடங்கள் அரசு துறை சார்ந்த பணியிடங்கள் மொத்தம் சுமார் எழுபத்தெட்டாயிரம் பணியிடங்கள் நிரப்பப்பட்டதாக அவர்கள் அந்த மானிய கோரிக்கையின் போது பதிலளித்திருக்கிறார்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் ஆனால் இந்த நாலு வருட காலமாக ஓய்வு பெற்றோட எண்ணிக்கை ஐம்பதாயிரம் வாய்ப்பு போச்சு அதை அவர்கள் குறிப்பிடவே இல்லை ஆக இந்த ஆட்சி பொறுப்பேற்றதிலிருந்து இந்த நான்காண்டு காலத்தில் அரசு காலிப்பட பணியிடங்களும் அரசு சார்ந்த காலிப்படை எழுபத்தெட்டாயிரம் பண்ணி தான் நிரப்பப்பட்டிருக்காங்க அவள் சொன்னதை போல முழுமையான காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை இந்த நான்கு ஆண்டுகளில் ஏற்பட்ட காலி அரசு ஏற்பட்ட காலிப்படைகளும் நிரப்பப்படவில்லை அதோடு நீங்கள் கேட்ட மாதிரி கேள்வி கேட்ட மாதிரி இன்றைக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கி எடுத்து இன்றைக்கு பல்வேறு துறைகளில் என்றைக்கு அலுவலர்களை நியமிச்சிட்ருக்காங்க இதற்கு முன்பு எங்களுடைய ஆட்சி இருக்கின்ற பொழுது அவுட் சோர்ஸில் எடுக்கக்கூடாது என்று குரல் கொடுத்த இன்றைய முதலமைச்சர் எனக்கு அவுட் சோர்ஸில் தான் இன்றைக்கு பணியாரில் தேர்வு செய்து வன்மையாக கண்டிக்கத்தக்கது உங்களுடைய தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டவாறு அரசு கால்விப்பண்ணங்கள் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் அரசு சார்ந்த கால்வினர் அனைத்தும் நிரப்பப்பட வேண்டும் ஆனால் தேர்தல் நேரத்தில் வாக்குறுதி கொடுப்பார்கள் தேர்தல் முடிந்தவுடன் வாக்குறுதி காட்சிகளை பறக்க விடுகின்ற கட்சி திமுக கட்சி என்பதை நிறுவனமாக இருக்கிறது அதே மாதிரி நிறைய பொது விநியோக திட்டம் என்பது முக்கியமான திட்டம் ஏழை எளிய மக்கள் நடுத்தர மக்கள் இந்த பொது விநியோக திட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அத்தியாவசிய பொருட்களை வாங்குறாங்க இதில் பணியாளர்கள் அவ்வப்போது காலி இடமாக நிரப்பப்பட வேண்டும் புதிய ரேஷன் கடைகள் திறக்கின்ற பொழுதும் அதற்கு தேக்க பணியாளர்கள் நிமித்த வேண்டும் ஆனால் இந்த அரசாங்கம் தான் எதை பற்றி கவலைப்படுறது இல்லையா மக்களை பற்றி கவலைப்படாத ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தான் ஆனால் வெளியில் மட்டும் மிக பிரமாண்டமாக சொல்லுவோம் பத்திரிக்கை ஊடகத்திலையும் பிரமாண்டமாக வெளிப்படுத்துவாங்க ஏதோ திமுக ஆட்சியில் தான் மிக சிறப்பாக ஆட்சி நடப்பதை போலும் திமுக ஆட்சியில் தான் எல்லா துறையிலும் மக்களுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மக்கள் மகிழ்ச்சியோடு இருப்பது போலையும் ஒரு தோற்றத்தை அவ்வப்போது பத்திரிகைகளின் ஊடகத்தை வெளிப்படுத்திக்கிட்ட ஒரே அரசாங்கம் இந்த திமுக அரசாங்கம் தான் ஆனால் அதுக்கு தான்

திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒலிபரப்பு செய்யப்படும் சொன்னார் நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம் சட்டமன்ற சபா நேர்கிட்ட நேர் அலையிலேயே நான் பேசுகிறத ஒலிபரப்பு செய்வது கிடையாது நீதிமன்றம் வரைக்கும் போனோம் நீதிமன்றத்துலேயும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல அதோட முதல முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்கிறாங்க அதெல்லாம் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க ஆனால் எதிர்கட்சி பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்த நான் பேசுறது மட்டும் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க திமுக இருந்து போயிரு அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைக்கிறேன் அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவர்கள் சொல்லுவாங்க அந்த கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும் நேரலையில் பதிலும் நேரலையில் ஓய்வு செஞ்சா தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும் ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது அதை போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது அப்புறம் இங்கெங்கே போய் நேரில் பார்த்து மக்களை பற்றி மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் கேள்வி கேட்டால் சொல்ல முடியும் அதுக்கு தெம்பு திராணியெல்லாம் அந்த முதலமைச்சர் கிடையாது புரியுதுங்களா இன்றைக்கு ஒரு அரசாங்கம் அவப்போது பேட்டி கொடுத்தா தான் மக்களுக்கு என்ன செய்கிறேன்ற தெரியும் அது முதலமைச்சர்லேருந்து பதில் கிடைச்சா மக்கள் திருப்தி அடைவாங்க ஆனால் இங்கே செஞ்சால் தானே நீங்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியும் எதுவுமே செய்யலையே அப்போ நீங்கள் எதாவது இடக்கு முடிக்காமல் கேள்வி கேட்டு அவர் பதில் சொல்ல முடியாட்டி அவருக்கு பின்னடை ஏற்பட்டுரும் அதனால தான் இந்த ஊடக தம்பிலையும் பத்திரிகை சந்திப்பதே கிடையாது அப்படியே சந்தித்தாலும் யாரும் கோபித்துக் கொள்ளக்கூடாது நிர்மலும் பத்திரிகையாளரும் அவர் என்னென்ன கேள்வி சொல்லாதோ அதை தான் கேள்வி கேட்பாங்க எங்கிட்ட தான் இட பறிச்சு கேள்வி கேட்குறீங்க நான் முதலமைச்சராக இருக்கும்போது அப்படி தான் கேள்வி கேட்குறீங்க எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது கேள்வி கேட்குறீங்க ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சர் பேட்டி கொடுக்குறேன்னா ஏற்கனவே முன்கூட்டியே என்னென்ன கேள்வி தான் கேட்கவும் சொல்லியிருப்பாரு அதுக்கு தகுந்த பதில் அவர் கொடுப்பாரு அதை நீங்க ஒளிபரப்பு செய்வீங்க அதாவது பஹல்காம் நடைபெற்ற சம்பவம் ஒட்டுமொத்த இந்தியாவே அதிர்ச்சிக்குள்ளாகிவிட்டது கொடூரமான செயல் இறக்கமற்ற மிருகத்தனமான பல உயிர்களை பறித்த சம்பவம் இன்றைக்கு அனைத்து இந்தியாவில் வாழ்கின்ற மக்களிடத்திலும் அது ஒரு வேதனையான சம்பவம் அதிர்ச்சி அளிக்கிற சம்பவமாக இருக்கின்றது அதற்கு இந்திய அரசு உரிய முறையில் தீர்வு காண வேண்டும் என்ற அடிப்படையில் பயங்கரவாதத்தையும் தீவிரவாதத்தையும் வேரோடு அழிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் இந்திய அரசாங்கம் மிகச் சிறப்பாக செயல்பட்டு நம்முடைய முப்படைகளும் ஒன்றாக இணைத்து முழு அதிகாரம் அதுக்கு வழங்கப்பட்டு அதன் அடிப்படையிலே பயங்கரவாத செயல் தீவிரவாத செயல் இறங்கப்படுகின்ற தீவிரவாத முகாம்களை இன்றைய தினம் அண்டை நாட்டில் இருந்தாலும் நம்முடைய முப்படைகளும் முழுமையாக செயல்பட்டு அதை ஒழித்து கட்டுகின்றது தீவிரவாதத்தை முற்றிலும் ஒழிக்கின்ற விதமாக முதற்கட்டமாக இந்த பணியை துவக்கின்றார்கள் வெற்றி கண்டிருக்கின்றார்கள் அதற்காக அனைத்து இந்திய அண்ணா திராவிட கழகம் ஏற்கனவே எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கின்றோம் நம்முடைய இராணுவத்திற்கும் முப்படைக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் சார்பாக மிக திறமையாக துல்லியமாக அந்த தீவிர முகாம்களை அழித்து வெற்றி நம்முடைய ஒப்படைகளுக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக்கோங்களுக்கு பதிலடி கொடுக்கிறது இங்கிருந்து கூட்டு போடுறது தயாராக இருப்பதாக இது ஒரு நாட்டுப்பற்று தானே ஊரருக்கும் அந்த நாட்டுப்பற்று பற்று அந்த அடிப்படையில் அவர் சொல்கிறார் நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்டிருப்பீங்க அதுக்கு பதில் சொல்லியிருப்பார் அது என்ன கேள்வி கேட்டாலும் தெரியல பதில தான் நீங்க சொல்றீங்க என்ன ஸ்டாலின் மாடல்ல நீங்க பேசுறீங்க சட்டமன்றத்தில் கேள்வி கேட்கறது விட்டுறாங்க பதில் தான் வருது ஆக என்ன கேள்வி கேட்டாரோ அதுக்கு உண்டான பதில் சொல்லியிருக்காரு அந்த அளவுக்கு அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழக தொண்டன் நிர்வாகிகள் இந்த நாட்டை நேசிக்கின்றா என்பதை நம்ம உணர வேண்டும் கடந்த பத்து ஆண்டுகள்ல தான் ஆட்சி நடந்தது அப்படின்னு ஈடுபட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்ச அதை எப்படி இருக்கும் சரி நீங்கள் கேட்குற கேள்வி சரியான கேள்வி தான் அவரை வந்து வெளிப்பட்டுன கருத்து நீங்கள் கேட்டுக்கிறீங்க பத்து ஆண்டில் சேலம் மாவட்டத்தை எடுத்துக்கலாம் நீங்கள் மற்ற பகுதியில் கூட உங்களுக்கு தெரியாது தெரிஞ்சிருக்கும் தெரியாது இருக்கலாம் அது வேற விஷயம் நீங்கள் கூட உங்களுக்கு என்ன வேணுமா எல்லா விஷயத்திலும் தொடர்பு இருக்குது சொல்லுங்க சேலம் மாவட்டத்தை பொறுத்த மட்டையில் எடுத்துக்கோங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியை பொழுது சேலத்திற்கு எத்தனை திட்டங்களை நாங்கள் கொண்டு வந்தோம் அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றார்கள் திராவிட முன்னேற்ற கழகம் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி வந்திருக்கிறது என்ன திட்டத்தை கொண்டு வந்தார்கள் அதனால் மக்கள் என் பயன்பெற்றார் சொல்லுங்கள் பார்க்கலாம் அழகான சென்னை நம்முடைய சேலம் மாநகரம் வளர்ந்து வருகின்ற மா அந்த மாநகரத்தில் போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்காக எங்கெங்கெல்லாம் மக்கள் பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க பாலம் கட்ட வேண்டும் என்று அங்கேயெல்லாம் பாலத்தை கட்டி குடித நீர் தேவையை உறுதி செஞ்சு கொடுத்தோம் பாதாள சாக்கடை திட்டத்தை நெறிமுதும் ஏன்றைக்கு கனமழை காத்தடிக்கின்ற பொழுது மின்தடை ஏற்படும் அந்த மின்தடை ஏற்படாமல் அந்த பூமிக்கு அடியில் அந்த மின் பாதையை அமைச்சு கொடுத்தோம் சேலம் மாநகரத்தில் இருக்கின்ற சாலைகள்லாம் பூஜ் கொடுத்தோம் பார்க்கலாம் அமைச்சு கொடுத்தோம் இன்றைக்கு ஏழை எளிய தாய்மார்கள் பெற்றிருக்கின்ற குழந்தைகள் பளமோடு செழிப்போடு இருக்கதற்காக என்றைக்கு தனியார் மருத்துவமனைக்கு போனால் பத்தாயிரம் அஞ்சாயிரம் பிரசவ செலவு கொடுக்கணும் அங்கே நம்முடைய சேலம்

அக்ஷய திருதியில ஆத்மார்த்தமான ஆஃபர் உங்க லலிதாவோட ஏற்கனவே கம்மி சேதாரத்துல ஒன்னு இல்ல இன்னும் ரெண்டு பர்சன்ட் மூணு பர்சன்ட் கம்மி வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி